السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துய்த்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுவது என்னவென்றால், மற்றவர்களுக்கு கொடுத்து தானும் இன்பம் பெற வேண்டும். நாம் மட்டும் இந்த உலகத்திலே இன்பமாக வாழ்ந்துவிட்டால் போதாது, மற்றவர்களையும் இன்பம் பெற மகிழ்வுறச் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் கட்டாய கடமையாக்கி வைத்திருக்கின்றான். ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் நாம் கேள்விப்பட்டிருப்போம், நாம் படிக்குகின்ற பொழுது பள்ளி பாட புத்தகத்திலே படித்திருப்போம், காகம் ஒரு பாட்டியினுடைய வடையை தூக்கி ஏமாற்றிச் சென்ற அந்த கதையை நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். இன்று மட்டுமல்ல, நாம் படித்தது முதல் இன்று வரைக்கும் அந்த கதை கதையாகவே மக்களுக்கு போதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது கலிகாலம் என்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் உண்மைதான். அன்று காக்கா வடையை தூக்கி சென்றது, ஆனால் இன்று காகம் 1.5 பவுன் உள்ள வளையலை தூக்கி சென்றதாக நாம் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சி பெட்டிகளிலும் அந்த செய்தியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். கேரளாவைச் சேர்ந்த மலப்புரம் மாவட்டம் திருக்கலங்கோடு பகுதியைச் சேர்ந்த ஹரிசா என்ற பெண்மணி 3 ஆண்டுகளுக்கு முன்னால் தன்னுடைய இல்லத்திலே துணி துவைக்கும் வேலையிலே ஈடுபட்டிருந்த பொழுது தன்னுடைய 1.5 பவுன் தங்க வளையலை கழட்டி வைத்துவிட்டு அவர்கள் துவைக்கும் வேலையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே காகம் அந்த வளையலை தூக்கி சென்றதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த காகம் தூக்கி சென்றவுடனே அந்த வளையலை பின்பற்றி, அந்த காகத்தை பின்பற்றி அவர்கள் தேடிச் செல்கிறார்கள். இறுதியிலே அந்த காகம் எங்கு சென்றது என்றது தெரியவில்லை. அந்த 1.5 பவுன் வளையல் தொலைந்ததாகவே அவர்கள் நினைத்து விட்டார்கள். இறுதியாக 3 ஆண்டுகளுக்கு பின்னால் அதற்கு பின்னால் புறத்தில் உள்ள ஒரு வீட்டிலே தென்னை மரம் ஏறக்கூடிய அன்வர் சாதாத் என்பவர் அவரை மாங்காய் பறிப்பதற்காக அந்த வீட்டுடையவர்கள் அந்த மரத்திலே ஏறச் சொல்கின்றார்கள்.
அவர் மாங்காய் பறிப்பதற்காக வேண்டி அந்த மரத்திலே அவர் ஏறுகின்றார். ஏறி பார்க்குகின்ற பொழுது அந்த காக்கையினுடைய கூட்டிலே 1.5 பவுன் வளையல் இருந்ததை அவர் பார்க்காமல் ஏறுகின்ற பொழுது அந்த காக்கா கூட்டிலிருந்து சரிந்து அந்த வளையல் கீழே விழுகின்றது. கீழே விழுந்த அந்த வளையலை அன்வர் சாதாத்தினுடைய மகள் அதை எடுத்து தன்னுடைய தந்தையிடத்திலே கொடுக்குகின்றார். அதை வாங்கி இது யாருடைய நகை என்பதாக அவர் விசாரிக்குகின்றார். அந்த நகையை தொலைத்தவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியாக அங்கே திருக்களங்கோடிலே உள்ள பொது நூலகத்திலே அந்த வளையலை ஒப்படைக்குகின்றார். அந்த வளையலை பற்றி உண்டான செய்தி தகவல் பலகையிலே எழுதப்படுகின்றன. இறுதியாக 3 ஆண்டுக்கு முன்னால் தொலைத்த அந்த பெண்மணி ஹரிசா என்ற பெண்மணி தன்னுடைய வளையல் வாங்கிய அந்த பில்லையும் தன் கையில் வளைவி அணிந்திருந்த அந்த போட்டோவையும் அந்த நூலகத்திலே காண்பித்து அவருடைய வளையலை பெற்றுக்கொண்டார் என்பதாக செய்தித்தாளிலே வெளியானது. இதிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், சாதாரண ஒரு தொழிலாளி அவரிடத்திலே உண்டான அந்த நேர்மை, அவர் நினைத்திருந்தால் அந்த வளையலை மறைத்திருக்கலாம். ஆனால் அந்த நேர்மை நேர்மையாளர் என்பது ஒரு சமூகத்திற்கு வெளிப்பட்டிருக்குகின்றது. இது போன்ற நேர்மையாளர்கள், உண்மையாளர்கள், பண்பாளர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்குகின்றார்கள் என்ற அந்த செய்தி இது போன்ற தகவல்களின் மூலமாக அப்ப அப்ப நமக்கு ஒரு தேவைக்காக ஒரு செய்திகள் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சி பெட்டிகளிலும் வெளியாகி கொண்டுதான் இருக்குகின்றன. சின்ன சின்ன தகராறில் கூட தன்னுடைய சகோதரனை கொலை செய்யக்கூடிய இந்த சமூகத்திலே சாதாரண ஒரு விஷயத்தை 3 ஆண்டுகளுக்கு முன்னால் தொலைந்ததை நேர்மையாளர் இருந்ததின் காரணமாக அந்த நகையை பெற்றுக்கொண்டார் என்பதாக அந்த ஹரிதா என்ற பெண்மணி தன்னுடைய பேட்டியிலே அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அவரை இவர் அன்வர் சாதாத் பார்க்கவில்லை, அன்வர் சாதாத்தை அந்த ஹரிதா என்ற பெண்மணியும் பார்க்கவில்லை. ஆக இதிலிருந்து அவர்களுக்கு பெறப்பட்டது நேர்மையான ஒரு மனிதர், உண்மையான ஒரு மனிதர், நல்ல ஒரு பண்புள்ள மனிதரை நாம் இந்த சமூகத்திற்கு எடுத்துக்காட்டியுள்ளோம் என்ற அந்த பெருமை ஒவ்வொருவரையும் சாரும்.
இன்றைய காலத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த அளவிற்கு நேர்மையாளர்களாக நடந்து கொண்டிருக்கின்றோம். நேர்மை தவறாத வாழ்வு இருக்குகின்றதே, அதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பத்தை தருகின்றது. ஒரு மனிதன் நேர்மையாக வாழ்ந்து விட்டானேயானால் அவனுக்கு வாழ்க்கையிலே அனைத்து நலனும் கிடைத்து அவன் இன்பம் பெறக்கூடியவனாக வாழ்வான் என்பது இன்றைய வரலாறுகள் சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா கூறி காட்டுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். அல்லாஹு தாலா நேர்மையாளர்களை நேசிக்குகின்றான். நல்ல பண்புள்ளவர்களை அல்லாஹு தாலா நேசிக்குகின்றான். நல்ல பண்பும் நேர்மையும் இஸ்லாத்தில் ஒன்றாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலும் கண்டிப்பாக கட்டாயமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். ஒரு தீர்ப்பு நடக்குகின்றது. அந்த தீர்ப்பிலே தனக்கென்று ஒரு அளவுகோல், பிறருக்கென்று ஒரு அளவுகோல் இல்லாமல், வேண்டியவர்களுக்கு ஒரு அளவுகோல், வேண்டாதவர்களுக்கு ஒரு அளவுகோல் என்று இல்லாமல், தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கு ஒரு அளவுகோல், தன்னுடைய குடும்பத்தை சாராதவர்களுக்கு ஒரு அளவுகோல் என்று இல்லாமல், தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய மனைவி பிள்ளை என்று பாராமல் அவன் எந்த ஒரு மனிதன் நேர்மையாக இருக்குகின்றானோ அந்த நேர்மைக்கு மாறாக நான் நடக்க மாட்டேன் என்று உறுதியுடன் வாழுகின்றானோ இந்த பண்பை தான் அல்லாஹு தாலா நேசிக்குகின்றான். நான் யாருக்கும் சாதகமாக செல்ல மாட்டேன். என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, என்னுடைய தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, என்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் சரி, வேண்டியவராக இருந்தாலும் சரி, வேண்டாதவராக இருந்தாலும் சரி, இவர்கள் அனைவர்களிடத்திலும் நான் நேர்மையைத்தான் கடைபிடிப்பேன், நேர்மையாகத்தான் நான் வாழ்வேன் என்ற அந்த பண்பை அல்லாஹு தாலா விரும்புகின்றான். ஒவ்வொரு முஸ்லிம்களிடத்திலும் இருக்க வேண்டிய அந்த பண்பு நேர்மைதான். நேர்மையான அந்த பண்பு இருப்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நமக்கு ஒவ்வொரு இஸ்லாமியனிடத்திலும் இருக்க வேண்டும் என்பதையே அல்லாஹு தாலா விரும்புகின்றான். அந்த ஆயத்தினுடைய நோக்கமும் அதுவாக இருக்குகின்றது. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு செய்தியிலிருந்து நமக்கு விளங்குவது என்னவென்றால், அதே செய்தியை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, இன்னல் முக்ஸிதீன இந்தல்லாஹி அலல் மனாபிரி மின்தூனி அன் யமீனி ரஹ்மானி அஸ்ஸவஜல் வக்கல்னா யதைஹி யமீன் அல்லதீன யகூலூன ஃபீ ஹுக்குமிஹிம் வ அஹ்லிஹிம் வமா லிவாஉ. தங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகளில் அவர் என்ன பொறுப்பு வேண்டுமானாலும் வகிக்கலாம். அந்த பொறுப்புகளிலே நேர்மையை கையாளக்கூடியவர்கள் அல்லாஹுடைய வலக்கரத்தின் பக்கத்திலே இருப்பார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவினுடைய இரு கைகளிலே வலக்கர பக்கம் உள்ள அந்த கையே மிகவும் வளமிக்கதாகவும், தமது நிர்வாகத்திலும் தமது குடும்பத்திலும் தாம் பொறுப்பேற்றுக் கொண்ட அனைத்து விஷயங்களிலும் நேர்மையாக நடந்து கொள்பவருக்கே இந்த சிறப்பு விஷயம் நடைபெறும் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை முஸ்லிம் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் காண முடிகின்றது. நம்மிடத்திலே இருக்க வேண்டியது என்பது ஒரு நேர்மையான குணம். அந்த நேர்மையான குணம் இருந்துவிட்டால் நம்மை சுற்றி உள்ளவர்கள் நம்மை நேசிப்பார்கள், நாமும் அவர்களை நேசிப்போம். இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த பண்பை தான் நமக்கு இருக்க வேண்டுமென விரும்புகின்றார். இஸ்லாத்திலே நேர்மை என்பது மிக முக்கியத்துவம். ஆகையால் தான் அல்லாஹு தாலா மேலும் ஒரு ஆயத்திலே குறிக்காட்டுகின்ற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வகூனு மஅஸ் சாதிகீன், உண்மையாளர்கள் நேர்மையாளர்களோடு நீங்கள் ஆகிவிடுங்கள், அவர்களோடே இருங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா குறிக்காட்டுகின்றார். இந்த புனித குர்ஆன் நூலின் அறிஞர்கள் பல கருத்துக்களை எடுத்துரைத்தாலும் இதிலும் மிகப்பெரிய அறிஞனான தப்சீர் இப்னு கசீரிலே இந்த வசனத்தினுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் விளக்குகின்ற பொழுது, ஒரு மனிதன் உண்மையாக இருப்பதும் உண்மையாளர்களுடன் இருப்பதும் இது இரண்டுமே அல்லாஹுக்கு மிக விருப்பமான செயல். இந்த நோக்கத்தை தான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே கூறிக்காட்டுகின்றான் என்பதை தப்சீர் இப்னு கசீர் அவர்கள் நமக்கு விரிவுரையாளராக விளக்கி கூறுகின்றார்கள். ஒருமுறை குறைஷிகள் எல்லாம் ஒரு கூட்டம் போட்டு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒரு நபர் அந்நதுர் பின் ஹாரிஸ் அவர்கள் கூறுகின்றார்கள், குறைஷிகளே, உங்கள் மீது விழப்போகின்ற ஒரு பேரழிவை நீங்கள் சமாளிக்க எந்த திட்டமும் நீங்கள் தீட்டவில்லை, இதற்கு எந்தவித வழிமுறையும் நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை என்பதாக அவர் கூறிவிட்டு, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதிலிருந்தே உங்கள் முன்னிலையில் வாழுகின்றார்கள்.
அவரை நீங்கள் மிகவும் விரும்புகின்றீர்கள், அவரும் உங்களை விரும்புகின்றார். அவர் இப்பொழுது முதிர்ச்சி அடைந்து விட்டார். ஆனால் அவர் உண்மையாளர், நேர்மையாளர் என்பதை நீங்கள் இன்றளவிலும் ஒப்புக்கொள்கின்றீர்கள். ஆனால் இவற்றை உங்களுக்கு வழங்கி ஒரு வேதமாக அவர் ஒரு நபித்தூதுவராக வந்த பொழுது அவரை நீங்கள் கூறினீர்கள், அவர் ஒரு மந்திரவாதி, அவர் ஒரு ஜோதிடர், அவர் ஒரு கவிஞர், அவர் ஒரு பைத்தியக்காரர் என்பதாகவெல்லாம் நீங்கள் கூறினீர்கள். ஆனால் அல்லாஹுவின் அது ஆணையாக நான் கூறுகின்றேன், அவருடைய செய்தியை நாம் கேட்போமேயானால் அவர் இவற்றில் ஒன்றுமே உங்களுக்கு ஒரு புதிய பேரழிவு ஏற்பட்டுள்ளது என்பதைத்தான் நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இப்பொழுது அவர் சஃபா மலையிலே ஏறி நின்று கொண்டு குறைஷிகளை அழைக்குகின்றார். குறைஷிகளை அழைத்து கூறுகின்றார், இந்த மலைக்கு பின்னால் உங்களை ஒரு சமூகம் தாக்க வருகின்றது என்று கூறினால் நீங்கள் நம்புவீர்களா என்பதாக அவர் கேட்குகின்ற பொழுது, ஆம், அந்த குறைஷிகளில் ஒரு சிலர்கள் பதிலளிக்குகின்றார்கள், நாம் நம்புகின்றோம், ஏனென்றால் நீ இன்று வரை உண்மையாளராக இருக்குகின்றீர், நீ இன்று வரை நேர்மையாளராக இருக்குகின்றீர் என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கின்றார்கள். நாங்கள் நிச்சயமாக நம்புவோம் என்பதை அவர்கள் சொல்கின்றார்கள். ஏனென்றால் நீங்கள் ஒருபோதும் எந்த நிலையிலும் பொய் சொல்வதில்லை, பொய் சொல்லாமலே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கழித்திருக்குகின்றீர்கள், நீங்கள் உண்மை தன்மை உடையவர்கள், நேர்மை உடையவர்கள் என்பதை நாங்கள் நம்புகின்றோம் என்ற அந்த செய்தியை ஹதுர் பின் ஹிஷாம் அவர்கள் தன்னுடைய அந்த குறைஷி கூட்டத்திற்கு இந்த செய்தியை அவர் அறிவிக்குகின்றார். இப்படியெல்லாம் உங்களுடைய சமூகத்திலும் ஒருவர் சொல்கின்றார் என்றால் அவர் நிச்சயமாக உண்மையாளராகத்தான் இருக்க முடியும், நேர்மையாளராகத்தான் இருக்க முடியும் என்பதை அந்த சமூகத்திற்கு எடுத்துரைக்குகின்றார். இந்த விஷயத்திலிருந்து நமக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் நேர்மையாளராக உண்மையாளராக இருந்துவிட்டால் அவனுக்கு அல்லாஹு தாலா முதன் முதலிலே உள்ளத்தில் உண்டான ஒரு அமைதியை ஏற்படுத்துகின்றார். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்ற பொழுது, அலா பிதிக்ரி இல்லாஹி தத்மஇன்னுல் குலூப். ஒரு மனிதன் நேர்மையாளனாக உண்மையாளனாக அவன் இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டானேயானால் அவனுக்கு முதல் முதலில் கிடைப்பது மன நிம்மதி.
இன்றளவில் எத்தனையோ மக்கள் என்னிடத்திலே மன நிம்மதி இல்லை, மன அமைதி இல்லை என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைமையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த நிம்மதியும் அமைதியும் எதிலே இருக்குகின்றது என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அழகாக கூறி காட்டுகின்றான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். அல்லாஹுடைய அந்த ஞாபகம், அல்லாஹுவை பற்றி உண்டான அந்த தியானம், அதிலேதான் உங்களுக்கு மன அமைதி இருக்குகின்றது. அதிலே நாம் சொல்லுவோமேயானால் அந்த மன அமைதியும் நிம்மதியும் யாருக்கு ஏற்படும் என்றால் உண்மையாளருக்கும் நேர்மையாளருக்கும் தான் அந்த மன அமைதி ஏற்படும். அவர்களிடத்தில் தான் அல்லாஹுடைய சிந்தனை வரும், அல்லாஹுடைய ஞாபகம் வரும் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த ஆயத்தின் மூலம் உணர்த்தி காட்டுகின்றார். மேலும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் குகைவாசிகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இது நீண்ட விஷயமாக இருந்தாலும் நமக்கு தேவையான ஒரு செய்தியை மட்டும் உங்களுக்கு நான் கூற இந்த நேரத்திலே ஆசைப்படுகின்றேன். அந்த குகைவாசிகள் எந்த அளவிற்கு உண்மையாளராக நேர்மையாளராக வாழ்ந்தார்கள் என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆன் ஷரீஃபிலே தெளிவாக அந்த சூரத்துல் கஹ்ஃபிலே அவர்களுடைய விஷயங்கள் அத்தனையும் அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றார். இருந்தாலும் அவர்களிடத்திலே இருந்த அந்த நேர்மையும் உண்மையும் இருந்ததின் காரணமாகத்தான் அவர்கள் இன்றளவிலும் அல் குர்ஆன் ஷரீஃபிலே போற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹுடைய உதவி இன்றளவிலும் அவர்களுக்கு இறங்கிக் கொண்டே இருக்குகின்றன. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அவர்கள் உறங்குகின்றார்கள், அவர்களுக்கு நாம் உணவளிக்குகின்றோம், அவர்கள் காலையில் ஒரு திசையிலும் மாலையில் ஒரு திசையிலும் அவர்களை புரட்டுகின்றோம் என்பதாக சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தாலா அவர்களை பற்றி தெளிவாக கூறி காட்டுகின்றார். இந்த உண்மையும் நேர்மையும் இருக்குமேயானால் மனதிலே அமைதி ஏற்படும், நிம்மதி ஏற்படும். அது மட்டுமல்லாமல் அல்லாஹுவின் மூலமாக வழிகாட்டுதல் என்பதும் ஏற்படும். நேரான வழியிலே அல்லாஹு தாலா நம்மளை வழி செலுத்துவான். நாம் தவறான பாதையில் சென்று விட மாட்டோம், நாம் தவறி நம்முடைய வாழ்க்கையை தவற விட்டு விட மாட்டோம் என்பதையும் இந்த ஆயத் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. மூன்றாவது, நமக்கு எந்த காரியத்தை துவங்கினாலும் அதிலே வெற்றி கிடைக்கும். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்ற பொழுது, இன்னமா யன்சுருல்லாஹு ஹாதிஹில் உம்மா பி லைஃபிஹா பி தாவத்திஹிம் வ ஸலாத்திஹிம் வ ஸலாத்திஹிம் வ ஸலாத்திஹிம்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உம்மத்திலே நேர்மையாளராக உண்மையாளராக யார் நடக்குகின்றார்களோ அவர்களிடத்திலே துஆவை கொண்டும் தொழுகையை கொண்டும் அவர்களிடத்திலே வெற்றியை கொண்டும் பலப்படுத்துகின்றான். அந்த துஆ தொழுகையின் மூலமாக மேலும் உள தூய்மையின் மூலமாகவும் அவர்களுக்கு வெற்றியை வழங்குகின்றான் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தியின் மூலமாகவும் நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. இந்த செய்தி அந்நசை என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நம்மால் காண முடிகின்றது. மேலும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நான்காவதாக ஒரு அந்தஸ்தை கொடுக்குகின்றான். என்ன தெரியுமா? அந்த அந்தஸ்து யார் ஒருவர் உண்மையாளராகவும் நேர்மையாளராகவும் இருக்குகின்றார்களோ வானத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் அவரை நேசிக்குகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனை நேசிக்க விரும்பிவிட்டால், ஒருவரை அல்லாஹு தாலா நேசிக்க விரும்பிவிட்டால் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பான். அழைத்து அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா கூறுவான், இன்னல்லாஹ யுஹிப்புல் ஃபுலானன், இந்த ஒரு மனிதனை அல்லாஹு தாலா பிரியப்படுகின்றான், ஆகவே நீங்களும் பிரியப்படுங்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உத்தரவிட்ட உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பிரியப்படுவார்கள். அதோடு மட்டுமல்லாமல் வானத்தில் உள்ள அத்தனை மலக்குமார்களுக்கும் கூறுவார்கள், இந்த மனிதனை அல்லாஹு தாலா பிரியப்படுகின்றான், நானும் பிரியப்படுகின்றேன், எனவே நீங்களும் பிரியப்படுங்கள் என்பதாக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மலாய்க்கத்துமார்களுக்கு சொல்வார்கள். அதோடு மட்டுமல்லாமல் பூமியை நோக்கி வருவார்கள். பூமியிலே மக்களை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள், இந்த மனிதரை அல்லாஹு தாலா நேசிக்குகின்றான், நானும் நேசிக்குகின்றேன், வானத்தில் உள்ள மலாய்க்கத்துமார்கள் அத்தனை நபர்களும் நேசிக்குகின்றார்கள், அதுபோன்று நீங்களும் நேசியுங்கள் என்பதாக அந்த நேசிக்கக்கூடிய தன்மையை இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு போடப்படும் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தி முத்தஹபுன் அலைஹி என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த நான்கு காரியங்களோடு மட்டும் விட்டுவிடாமல் ஐந்தாவதாக ஒரு காரியம், அந்த மனிதன் உண்மையாளனாக நேர்மையாளனாக வாழ்ந்துவிட்டால் அவனுடைய துவா உடனே ஒப்புக்கொள்ளப்படும். அவன் என்ன கேட்டாலும் உடனே அல்லாஹு தாலா வழங்குகின்றான். அவனுடைய அந்த துவா எந்தவித ஒளியும் மறையும் இல்லாமல் அவனிடத்திலே அல்லாஹ்விடத்திலே அந்த துவா சென்றடைகின்றது.
ஒரு செய்தியை ஹஸ்ரத் இமாம் புகாரி, முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி ஆகியோர்களால் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு செய்தி. நாம் இதை பலமுறை கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் அந்த செய்தியை உங்களுக்கு நான் சுருக்கமான முறையிலே கூறுகின்றேன். ஒரு மூவர்கள் ஒரு பாலைவனத்திலே நடந்து செல்கின்றார்கள். மழை அதிகமாக பெய்கின்றது. அந்த நேரத்திலே அவர்கள் ஒதுங்கும் இடத்தை பார்க்குகின்ற பொழுது ஒரு குகைதான் தென்படுகின்றது. அந்த குகையிலே மூன்று நபர்களும் சென்று அடைக்கலமாகின்றார்கள். அந்த குகையில் அவர்கள் இருக்குகின்ற பொழுது மிகப்பெரிய பலத்த காற்றின் காரணமாக ஒரு பாறை அவர்களுடைய வந்த பாதையை அடைத்து விடுகின்றது. அந்த குகையிலே ஒவ்வொரு மனிதர்களும் அவர்கள் செய்த அந்த நற்காரியத்தை கொண்டு அவர் நேர்மையாளராக உண்மையாளராக நடந்து கொண்ட அந்த செய்தியை அவர்கள் கூறி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார்கள். அந்த பாறை கொஞ்சம் கொஞ்சமாக நகல்கின்றது. இறுதியாக அவர்கள் மூன்றுவர்களும் வெளியே வருகின்றார்கள். இது அதிலே இருக்கக்கூடிய வரலாறு. இதிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், மூன்றாவதாக இருக்கக்கூடிய நபர் அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றார். நான் ஒரு சாவு கேழ்வரகுக்காக வேண்டி ஒரு பணியாளரை நியமிக்குகின்றேன். அந்த பணியாளர் என்னிடத்திலே தொடர்ந்து பணி செய்து கொண்டே இருக்குகின்றார். இறுதியாக அந்த கேழ்வரகை நான் அவரிடத்திலே கொடுக்குகின்ற பொழுது அவர் வாங்கவில்லை. அவர் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். திடீரென அவர் பணியில் இருந்து என்னிடத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் அவர் சென்று விட்டார். அந்த கேழ்விறகை வைத்து நான் பயிரிட்டேன். அந்த பயிரின் மூலமாக மிகப்பெரிய மகசூல் கிடைத்தது. அதன் மூலமாக ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளையும் நாம் வாங்கி அதன் மூலமாக தொழில் செய்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் அவர் என்னிடத்திலே வந்தார். வந்து, நான் உங்களிடத்திலே இத்தனை நாட்கள் பணி செய்தேன், அந்த பணிக்கு என்னிடத்திலே நீங்கள் உங்களுடைய ஊதியம் கொடுத்தீர்கள், நான் வாங்கவில்லை. ஆனால் இப்பொழுது எனக்கு அந்த ஊதியம் தேவைப்படுகின்றது, என்னிடத்திலே கொடுங்கள் என்பதாக அந்த ஊழியர் கேட்குகின்ற பொழுது அந்த முதலாளி செய்கின்றார், இதோ இருக்குகின்றதே ஆட்டு மந்தை, இதோ இருக்குகின்றது மாட்டு மந்தை, இது இரண்டையும் நீங்கள் ஓட்டிச் செல்லுங்கள் என்பதாக அந்த தொழிலாளியிடத்திலே கூறுகின்ற பொழுது அந்த தொழிலாளி சொல்கின்றார், நீங்கள் என்ன என்னை கிண்டல் செய்கின்றீர்களா என்பதாக அவர் கூறுகின்ற பொழுது அந்த முதலாளி கூறுகின்றார், நான் உங்களை கிண்டல் செய்யவில்லை, மாறாக உங்களுக்கு ஒரு சாவு அந்த கேழ்விறகுதான் உங்களுக்கு கூலி, அதை நீங்கள் வாங்காமல் சென்று விட்டீர்கள், அதன் மூலமாக பயிரிட்டு வந்தவைகள் தான் இவை, இதை நீங்கள் தாராளமாக ஓட்டிச் செல்லலாம், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன் என்பதாக அந்த தொழிலாளி இடத்திலே இந்த முதலாளி கூறுகின்ற பொழுது அவர் சந்தோஷமாக அதை ஓட்டிச் சென்றார் என்பதாக வரலாறு. இதை கூறி அவர் துவா செய்தவுடன் தான் அந்த பாறை முற்றிலுமாக விலகியது, மூவரும் வெளியே வந்தார்கள் என்பது புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவான செய்தி. இந்த செய்தியிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், அவர் நேர்மையாளராக உண்மையாளராக இருந்ததின் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய ஆட்டு மந்தைகளையும் மாட்டு மந்தைகளையும் ஒரு தொழிலாளியிடத்திலே கொடுத்து அனுப்பினார். அவர் உண்மையாளராக இல்லாமல் நேர்மையற்றவராக இருந்தால் அவர் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொண்டிருக்கலாம். நான் இதை உன்னுடைய திருப்பொருத்தத்திற்காகத்தான் நான் நடந்தேன் என்பதாக கூறி அவர் துவா செய்கின்றார். இந்த துவா உடனே ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதுபோன்றுதான் நாமும் உண்மையாளராக நேர்மையாளராக இருந்தோமையானால் நம்முடைய துவா உடனே அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். இதுதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா உண்மையாளராக நேர்மையாளராக வாழக்கூடியவர்களுக்கு 5 வகையான நற்பாக்கியங்களை அல்லாஹு தாலா வழங்குகின்றான். அந்த நற்பாக்கியங்களை நாம் பெற வேண்டுமானால் வாழ்க்கையிலே உண்மையாளராகவும் நேர்மையாளராகவும் வாழ வேண்டும். இதைத்தான் இந்த இஸ்லாம் ஒவ்வொரு இஸ்லாமியனிடத்திலும் எதிர்பார்க்குகின்றது. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.